தலைமையுரை. இவர் முன்னாள் துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர், என்னாலும் தமிழை வளர்க்கும் இளைஞர். ஆங்கிலம் கலக்காமல் அசத்தலாக பேசுவார். எப்போதும் எங்கேயும் தமிழில்தான் கையெழுத்து போடுவார். நலமாக உள்ளீரா என்று கேட்டு மற்றவர் நலனில் அக்கறை கொள்வார். நாடி வருவோர்க்கு நன்மைகள் பல செய்து மகிழ்வார். மனிதருக்குள் மனிதம் என்ற நூலை பெருமையோடு வெளியிட்ட மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை தலைமை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். புத்தக பித்தனாய் தமிழ்ச்சங்க தலைவராய் அமைந்திருக்கின்ற திரு நடராஜன் ஐயா அவர்களே, மதிப்பிற்குரிய தலைவர் திரு ராஜா ஸ்ரீதர் ஐயா அவர்களே, திரு நரேந்திரன் ஐயா அவர்களே, திரு சரவணன் ஐயா அவர்களே, தலைவர் பலராமன் ஐயா அவர்களே, சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க செயலாளர் திரு ஜான்சரணி அம்மா அவர்களே, தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற காளிதாஸ் ஐயா அவர்களே, வரவேற்பு நல்கிய திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களே, நூலை அறிமுகப்படுத்திய திரு மாதுக்கண்ணன், திரு ஆனந்த் ஐயா அவர்களே, திரளாக வந்திருக்கின்ற தொழிற்சங்க தலைவர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை மீண்டும் உரிதாக்கிக் கொள்கிறேன். திரு நடராஜன் ஐயா அவர்கள் தன்னை புத்தக பித்தனாக்கி கொண்டவர். அதனால்தான் ஒரே மேடையில் 4 புத்தகங்களை நாம் வெளியிடுகிறோம். எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையை ஒவ்வொரு நாளும் அவர் காணொலியில் நாம் கண்டு கொண்டு இருக்கிறோம். அவ்வாறு அவர் செதுக்கிய படித்த கருத்துக்களை அதை புத்தகங்களாக செதுக்கி நம் கையிலே தவளவிட்டிருக்கிறார். அதிலே தோளும் நரம்பும் என்ற புத்தகத்தை இங்கு நாம் எடுத்துக்கொண்டால், எப்படி இசை வடிவம் மனிதனை பண்படுத்துகிறது என்பதை நாம் அதிலே தன் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். நாம் சிந்து பைரவி என்ற படத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அதில் சிவகுமார் பாடும் பொழுது தன் சொந்த மொழியிலே, தெரிந்த மொழியிலே பாடும் பொழுதுதான் அது மக்களை சென்றடைகிறது என்பதை உணர்த்தியிருக்கிறார். நீங்கள் நம்ம இசை பலகை, அதாவது தப்பட்டை, நம்ம எங்கள் ஊரில் தப்பட்டைன்னு சொல்லுவாங்க. அதைய தப்பட்டை அடித்தா நானே ஆட ஆரம்பிச்சிருவேன். ஏன் அப்படின்னா அது ரெசனன்ஸ். இதை நீங்கள் இப்போ ஊரில் போய் பார்த்துருப்பீங்க, அதை உடுக்கை அடித்தாவோ தப்பட்டை அடித்தாவோ என்ன ஆயிரும் அப்படின்னா மக்கள் எல்லாருமே தட ஆட ஆரம்பிச்சிருவாங்க. சாமி வந்துடும். ஏன் சாமி வருது? ஒத்திசைவு, ரெசனன்ஸ். நீங்கள் ஒரு படை, ஒரு பெரும் படை ஒரு பாலத்தை மேல் நடந்து போச்சு அப்படின்னா பாலம் உடஞ்சி போயிருன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது ஒத்திசைவு சேராத. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தனிமத்துக்கும் ஒரு ரெசனன்ஸ் இருக்கு. அந்த ரெசனன்ஸ் தான் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம ஊர்ல சாமி வர்றதெல்லாம் என்ன அப்படின்னா சாமியே வராது, அது வரக்கூடிய ஒத்திசைவு. ஸோ அது நம்ம காலங்காலமாக நம்ம அந்த பறையை அறைந்தால் அது உணர்வு, வீர உணர்ச்சி வரும். போருக்கு போகும்போதெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா ஊரில் பறை அரைஞ்சு தான் கூப்பிடுவாங்க. அந்த காலத்தில் பறை அரைஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அது இப்போ அறிவு தான் பண்ணுறாங்க. பறை அரைந்தார்கள் என்றால் உணர்வு பொங்கும். ஏன் அப்படின்னா மனிதனோட சேர்ந்து ஒத்து அதிர ஆரம்பிச்சிருது. அதுதான் இசைக்கு மொழி இல்லை. எந்த மொழியா இருந்தாலும் என்ன செய்யலாம், அதை வந்து நம்ம இசைத்தார்கள் என்று சொன்னால் அதை நாம் ஒத்துறவோடு உணர ஆரம்பித்து விடுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு கருவிதான் பறை. பறையை இப்பொழுது வந்து சென்னை, நான் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்பால் ஒரு படித்தேன். சென்னையில் வந்து இந்த பறை வந்து ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. அது நிறைய ஈவன் இப்போ இதில் கணினித்துறையிலே இருப்பவர்கள், எண்மத்துறையிலே இருப்பவர்கள் எல்லாம் அதை முன்னெடுத்து பறையை வளர்த்தி கொண்டு வருகிறார்கள். அதிலே பறையிலே இருக்கக்கூடிய நாதம், அதிர்வு நம்மளை மயங்க வைக்கிறது, ஆட வைக்கிறது, பாட வைக்கிறது. அதில் இல்லாமல் பெருமை கொள்கிறோம். தமிழ் பறை இருக்கிறது என்று சொன்னால் அது நான் நின்றல்ல, 3000 4000 ஆண்டுகளாக இருந்த பறை என்று மீண்டும் வளர ஆரம்பித்திருக்கிறது என்பது நம்மளுக்கு மகிழ்ச்சி. அதே போல யாழில் வந்து நிறைய யாழ் சொல்லியிருக்காங்க. மகர யாழ், நிறைய யாழ், ஒரு 10-15 யாழ் வகை யாழ்கள் வந்து யாழை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து இப்போது அந்த நரம்பு என்ன சொல் நரம்பும் சொல்லிக்கிறாங்க. நரம்பு அப்படிங்கிறது வந்து இப்போ கம்பியாக இருக்குது. அப்போ அந்த காலத்தில் அது வந்து பழைய காலத்தில் நரம்புகளை வச்சு தான் அந்த யாழ் பண்ணியிருந்துருக்கிறாங்க. ஸோ அந்த யாழ் வந்து இப்போது மறைஞ்சு போச்சு அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்குது. அது வந்து பல்வேறு இசை கருவிகளாக பரிணமிச்சிருக்கு. அது மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்டிங் சொல்கிறாங்க இல்லைங்களா, நரம்பு வந்து எத்தனை இசைக்கருவிகள் அது பயன்படுத்திட்டு இருக்குது. அது வந்து அது மறந்து போயிடுச்சு. அது யாழையே அப்படியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து பரிணமிச்சிருக்கு. பல்வேறு வடிவங்களில் பல்வேறு உருவங்களில் அது வந்து பரிணமிச்சு அது யாழ் அப்படிங்கிறது வந்து பரிணமிச்சு நிற்கிது. அது யாழ் வந்து மனிதனுக்கு ஏன் அப்படின்னா அது வந்து மனதுக்கு இனிமையானது. அது சத்தம் இல்லை. ஏன்னா பறை அடிக்கும்போது உங்களுக்கு அந்த வீரத்தையும் அது அதிர வைக்கும். ஆனால் இது வந்து வீணையை இசைக்கும் பொழுது அப்படின்னா சொன்னால் அது மெல்லிய ஒலி அப்படிங்கிறதுனால அது வந்து உங்களுக்கு இதயத்தோடு உடற்பு தொடர்புடைய சொல்கிறாங்க. அப்போல்லாம் அந்த ஒலிபெருக்கியில் இருந்திருக்காது. என்ன உங்களுக்கு வீணை வாசிச்சிங்கன்னா எவ்வளோ பேருக்கு தெரியும்? ஒரு 20 பேருக்கு தெரிஞ்சுக்கலாம், 30 பேர் கேட்கலாம், அதிகபட்சம் ஒரு 50 பேர் கேட்கலாம். ஆனால் இப்போவெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இசை வடிவம் அது ஒலிபெருக்கி வச்சு அது 1000 பேருக்கும் கேட்கலாம், இங்கே 1,00,000 பேருக்கும் கேட்க மாதிரி கொண்டு வர்றாங்க. அப்படிங்கிற போது அந்த இசை வடிவம், அந்த இசை கருவியின் வடிவம் மாறுபட்டிருக்கிறது. அது யாழ் வந்து மீட்டெடுக்க வேண்டிய ஒரு சூழல் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி மீட்டெடுக்க சூழல் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பரிணமிச்சிருக்கு அப்படிங்கிறதுடைய கருத்து. அது போலவே அதன் தேவை, அதாவது எந்த ஒரு ஒன்றுமே அது தேவையின் அடிப்படையில் வளரக்கூடியதான். ஸோ யாழின் தேவை பரிணமித்திருக்கிறது, அது பரவி இருக்கிறது, பல்வேறு வடிவங்களிலே நிற்கிறது என்பது உண்மை. அது போலவே உயிரின் ஒலி, உயிரின் ஓசை அப்படின்னு ஒரு புத்தகத்தை நம்ம கொடுத்துருக்கிறாரு. அதில் என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. வவல்ஸ் சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில். ஸோ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து தான் உயிர்மெய் எழுத்துக்கள் வருது. அப்போது எப்படி உயிரெழுத்துக்கள் தோன்றுறது எப்படி அப்படிங்கிறத வந்து தொல்காப்பியர் வந்து எழுத்ததிகாரத்தில் வந்து உங்களுக்குலாம் தெளிவாக எப்படி வந்து ஒவ்வொரு எழுத்தும் எங்கெங்கெல்லாம் தோன்றுறது, எப்படி இந்த மேலே உதட்டிலிருந்து எப்படி தோன்றுறது, தொண்டையிலிருந்து எப்படி தோன்றுறது, ஒவ்வொரு சொல் உச்சரிக்கும் பொழுது அதை இப்போ வந்து சொல்லியல் துறை 17, 18ஆம் நூற்றாண்டுகளை வளர்ந்தாலும் கூட 3000 ஆண்டுகளுக்கு, குறைந்தபட்சம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்காப்பியர் ஒளி உருவாவதை பற்றி அந்த தொல்காப்பியத்திலே மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதிலே உயிரெழுத்துக்கள் உருவாவதை இதை எப்படி தமிழுக்கு உயிரோட்டமாக இருக்கிறது, உயிரெழுத்துக்கள் எப்படி உயர்ந்து நிற்கிறது, என்பதை சிறப்பாக இந்த உயிரின் ஓசை என்ற புத்தகத்திலே திரு புத்தகப்பித்தன் அவர்கள் விரைவாக எடுத்துரைத்திருக்கிறார். அதுபோலவே மனிதருள் மனிதம், மனிதனுக்குள் மனிதம். அதாவது மனிதன் அடிக்கடி நான் சொல்வதுண்டு, மனிதன் வந்து தோற்றத்திலே மட்டும் மனிதனாக இருந்தால் பத்தாது. தோற்றத்திலே மனிதனாக இருப்பவன் வந்து அது விலங்கு நிலையிலிருந்து வேறுபடுத்தி நாம் கூற முடியாது. மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் அன்புடையவனாக இருக்க வேண்டும். அடுத்தவனுக்காக, அடுத்தவனுடைய துன்பத்திற்காக தான் இறங்குவனாக இருக்க வேண்டும், உதவி செய்வனாக இருக்க வேண்டும் தான் மனிதம். மனிதன் எப்போ மனிதனாக மாறுறான்? அடுத்தவனுடைய துன்பத்திலே பங்கு கொள்ளுகின்ற பொழுதுதான் அவன் மனிதனாக மாறுகிறான். தோற்றத்தில் மனிதனாக இருந்தால் மனிதன் கிடையாது, மனிதன் வராது. ஸோ மனிதனுக்குள் மனிதன் வர வேண்டும் என்று சொன்னால், மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் அன்புடையனாக இருக்க வேண்டும், சகோதரத்தன்மையுடையவனாக இருக்க வேண்டும், அடுத்தவனுடைய துன்பத்திலே பங்கு கொள்வனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலைதான் மனிதனுடைய கூறுகள் தென்படும். அந்த கூறுகளை, மனிதனுடைய கூறுகளை, மனிதத்தினுடைய கூறுகளை வெவ்வேறு மனித உறுப்புகள் எவ்வாறு இருக்கிறது, எவ்வாறு அதை வெளிப்படுத்தும் என்பதையும் இந்த நூலில் திரு நடராஜன் அவன் கூறியிருக்கிறார். அப்புறம் சொல்லும் பொழுது சொன்னார், இது எப்படி உங்களுக்கு இந்த நூலை எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு கேட்கும் பொழுது, எல்லாம் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கே, மனிதன் உறுப்புகளை பற்றி ஏன் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஏன்னா அவருடைய மகள் ஒரு மருத்துவர். அந்த மருத்துவரை தினம் மருத்துவர் படிச்சுட்டு இருக்கும் பொழுது, மகள் படிக்கும் பொழுது அவருக்கு வந்து ஒரு எண்ணம் வந்திருக்கு, நாமளும் இந்த உறுப்புகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாமே, ஸோ நாமும் இந்த உறுப்புகளை பற்றி தெரிஞ்சு எழுதலாமே, அதை இலக்கியத்தில் கொண்டு வரலாமே. ஏன்னா அவங்க கொண்டு வரது பொழுது அவங்க படிச்சிருக்க அறிவியலில் கொண்டு வந்திருப்பாங்க, தசை இயக்கத்தை பற்றி படிச்சிருப்பாங்க, ஒவ்வொரு உறுப்புகளுடைய வேலைகள் என்ன அப்படிங்கிறத படிச்சிருந்திருப்பாங்க. அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், இதை வந்து ஒரு தன்னால் புரிந்து கொண்ட அளவில் இலக்கிய வடிவில் அதை கொடுத்திருக்கிறாரு. அதனுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ தத்துவங்களை பற்றி ஐயா ரொம்ப நீண்ட உரையாற்றிட்டு போனாங்க. அதில் தத்துவம் அப்படிங்கிறதே ஒரு வடசொல், சமஸ்கிருத சொல். அது வந்து நம்ம தமிழில் சொன்னால் கோட்பாடு அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சித்தாந்தம், கோட்பாடு அப்படின்னா தான் அது சரியாக இருக்கும். தத்துவம் அப்படின்னா விளங்காது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டது. என்னையா தத்துவம் பேசிட்டு இருக்கிறான், என்னையா வேதாந்தம் பேசுகிறான், வேதாந்தம் பேசினா புரியுமா? புரியாது. ஏதோ நம்ம ஐயர்கள் வந்து கோயிலுக்கு போகிற சமஸ்கிருதத்தில் மந்திரம் சொல்கிற மாதிரி அவர் ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருப்பீங்க, பண்ணுவீங்க. அது மாதிரி தத்துவம் அப்படின்னாவே அது புரியாது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது.
நிறைய நிறைய பேர் அந்த தத்துவத்தை பற்றி இது என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா வந்து தமிழை உலுக்கிய தத்துவங்கள். அது உழுக்கு கிடையாது, தமிழ் மக்களை வார்த்தெடுத்த கோட்பாடுகள் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் நடராஜன். சரியா? சரி, அது உழுக்கல அதையே. ஏன்னா வந்து வார்ப்பெடுத்து வளர்த்தி இருக்குது நம்மளையே. அந்த இப்போ தொல்காப்பியம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எழுத்தை பற்றி சொல்லுது, சொற்றொடரை பற்றி சொல்லுது, யாப்பை பற்றி சொல்லுது. அது போக ஒரு இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொன்னாவே என்னவா இருக்கும் அப்படின்னா அது ஒரு இலக்கியங்களை எப்படி வழிநடத்துறது அப்படிங்கிறது அது இலக்கணம். ஆனால் அதற்கு அப்பாற்பட்டு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் பொருளதிகாரத்தில் தான் நிறைய செய்திகளை நிறைய சொல்லியிருக்காரு. அதாவது தமிழை கட்டமைத்தது வந்து தொல்காப்பியம், அதில் எந்த நம்ம பிசிறான சிந்தனையும் தேவையில்லை. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையை கட்டமைத்தது தான் தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரம். அதை கட்டமைச்சது அப்படிங்கிறத விட எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத அந்த 2300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் சமுதாயம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண் முன்னாடி கொண்டு நிறுத்துறார். எப்படி வந்து நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 வகையாக பிரிந்திருக்கிறது. 5 வகையான நிலங்களிலே மக்கள் எவ்வாறு தங்கள் வாழ்ந்தார்கள், எவ்வாறு அந்த ஒவ்வொரு நிலத்திற்குமான உணர்வு என்ன, அதற்கான கருப்பொருள் என்ன, உரிப்பொருள் என்ன என்ற பல்வேறு மனிதனோடு உணர்வுடைய சொற்களை, உணர்வுடைய பொருள்களை நம் முன்னாடி கொண்டு நிறுத்துறாரு. அப்போது 2300 வருட காலத்திற்கு முன்னாடி நம்ம சமுதாயம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருந்தது, எவ்வாறு நிறைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை நம்ம கொண்டு கொடுக்குறாங்க செய்தியை. அதுதான் அதனுடைய பெருமை. என்ன அப்படின்னா பொருளதிகாரத்தில் தொல்காப்பியம் சொல்ல வர்றது. ஸோ அதில் சொல்லுறது வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா இயற்கையோடு இயைந்த வாழ்வை பேசுகிறார். அதுதான் முக்கியம். அது என்ன, இப்போ வேதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது அது என்ன சொல்லுது, அதை ரெண்டாக சொல்லுவாங்க. அதையே ஒன்று ஆத்மா பரமாத்மா. அதாவது ஆத்மா வந்து இதாவது இந்த வாழ்வில் உன்னுடைய பிறப்பின் பயனை அடைய வேண்டும் என்று சொன்னால் பிறப்பை அறுப்பது. இந்த பிறப்பிலிருந்து தப்பிச்சு போயிட்ட அப்படின்னா தான் நீ வந்து கடவுளுக்கு போய் சேர்ந்துக்குவே. அப்போது பரமாத்மாவில் போய் சேரணும். ஆத்மா வந்து பரமாத்மாவில் போய் சேர்ந்தது அப்படிங்கிறதான் வந்து அது. ஆனால் அவர் வந்து அதெல்லாம் சொல்லல. இயற்கையான வாழ்வை மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், இயற்கையோடு இயந்த வாழ்வு என்ன அப்படிங்கிறத அறநெறிய இயற்கை நெறிய இவங்க பூத்திருக்காங்க. அந்த அந்த அதை முன்னெடுத்து திரு நடராஜன் அவர்கள் தன் கருத்துக்களை இங்கே முன்வைத்திருக்கிறார்.
அது போல் அது வந்து ஒரு பெரிய மாபெரும் இலக்கணம் மட்டுமல்ல, அது இலக்கியமாகவும் இருக்கிறது. மனித வாழ்வை சப்பனிட்ட, தமிழர்களின் வாழ்வை சப்பனிட்ட ஒரு பெரும் இலக்கியமாகவும் அது இருக்கிறது. அதுபோலவே இப்போது அதுக்கு அடுத்து வந்த தொல்காப்பியத்துக்கு அடுத்து வந்தவர் வந்து திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொல்லாத, அதனால் பொய்யா மொழி புலவன், அவர் சொல்லாத சொற்களே கிடையாது, சொல்லாத பேசாத பொருளே கிடையாது. அது எதுக்கு எடுத்தாலும் ஒரு சரியான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்வை கட்டமைக்கக்கூடிய, மனிதனை வாழ்வை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற இலக்கியம். அந்த இலக்கியம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி, அந்த இலக்கியத்தில் அந்த இலக்கிய தத்துவங்களை நிறைய நிறைய தத்துவங்களை அவங்க அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதில் பையா கூட சொல்லிட்டு போனாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், பிறப்பிற்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எல்லா உயிர்களுக்கும் பிறப்பு ஒன்று தான். அவன் செய்யக்கூடிய செயலை பொறுத்து தான் அவன் உயர்ந்தவனா இல்லை தாழ்ந்தவனா அப்படின்னு வந்து ஒரு முடிவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஸோ அதை வந்து இதை விட ஒரு தெளிவாக நம்ம எல்லாரும் சமத்துவமானவர்கள், சமமானவர்கள் அப்படின்னு ஒரு தெளிவான சொற்களை ஒரு ஏழு சொல்லிட முடியுமா? அப்போது எல்லா உயிர்களுமே சமமானவை. அது உயர்ந்தவையா தாழ்ந்தவையா என்பது செயலை கொண்டு தான் முடிவு செய்ய வேண்டும். நல்லதை செஞ்சான் அப்படின்னா அது நல்லவன், கெட்டதை செஞ்சான்னா கெட்டவன். ஸோ இது மாதிரி கருத்துக்களை ஒரு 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 தத்துவத்தை தெளிவாக சொல்லிடுறாரு. நீங்கள் வந்து நீங்கள் இந்த பிறவியில் செஞ்சு அடுத்த பிறவியில் பயனடைவீங்கன்னு அவர்கள் சொல்ல. அப்போது நீங்கள் தெளிவான செயலை செஞ்சீங்கன்னா, நன்மையை செஞ்சீங்கன்றால் நன்மை பெறுவீர்கள், நல்லவர் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நன்மையை செஞ்சால் நல்லவனாக ஆகிடலாம். அது வந்து நீங்கள் அந்த தாழ்வுறப்போ உயர்வுறப்போ இல்லை அப்படிங்கிறத அவர் எவ்வளோ தெளிவாக சொல்லி போயிருக்கார் பாருங்க. ஸோ அந்த திருக்குறள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்ணற்ற கருத்துக்கள். அதையும் நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பது திரு நடராஜனுடைய ஆவா. அதுபோலவே இப்போ திருவள்ளுவரை விட்டு சென்றால் அடுத்தது திருமூலர் வர்றார். திருமூலருடைய நூற்றாண்டு 16ங்களா? 16ஆம் நூற்றாண்டா? 16ஆம் நூற்றாண்டு. அதில் திருமூலர் வந்து இப்போ ஐயா சொல்லிட்டு போனார், சொல்லிட்டு போனாங்க. இதில் என்ன அப்படின்னா, அன்பும் சிவம் வேறு வேறு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுபோல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து உடலை வந்து நீங்கள் ஓம்புங்கள்னு சொல்லி சொல்றார். உடல் இல்லை அப்படின்னா உயிர் இல்லை. உடலை நீங்கள் ஓம்ப வேண்டும். உடலை ஓம்புனீங்கன்னா தான் அந்த நல்ல வாழ்வு, பெருவாழ்வு வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் இறைவன் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ அதான் நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் நம்ம நடக்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம். நல்ல அதான் சுவர் இருந்தால்தான் சித்திரம் உருவாக்க முடியும்னு சொல்கிறாங்களே, சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியாது. அதனால் அவர் அதுக்கு தான் அது யோகக்கலை சொல்லி சொன்னார். அந்த யோகக்கலையில் உடலை ஓம்புதல், மனிதர்கள் அன்பாக இருக்க வேண்டும், மனிதர்கள் கருணையுள்ளவனாக இருக்க வேண்டும், சடங்குகளை எல்லாம் செய்யாதீங்க, சடங்குகள் எந்த பிரயோஜனமும் கிடையாது, நீங்கள் மனிதர்களை நேசியுங்கள், அன்பை விதையுங்கள், நல்ல பலனை அறுப்பீர்கள், கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி என்னட்ட சொல்லிட்டு அதையும் திரு நடராஜன் அவர் ஐயா அவர்கள் நிறைய அந்த திருமூலரை பற்றி சொல்லியிருக்கிறார். அது போலவே 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திரு வள்ளலார் அவர்கள் கருணை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கார். கருணையோடு இருங்க போதும், கருணை வாழ்வே முழுமையான வாழ்வு. மக்களுக்கு நீங்கள் வந்து செய்யக்கூடிய தொண்டு, செலுத்திய அன்பு, பசியை தீர்த்தல், ஏழைகளுக்கு உதவுதல், இதுதான் வந்து உங்களுக்கு கடவுளை வழியே. நீங்கள் கடவுளை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் வந்து வேறு எதுவும் பண்ண வேண்டாம். கடவுளை மனிதர்களிலிருந்து நீங்கள் கடவுளை பார்க்குறீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரு வள்ளலார் அவர்களை அவர் போற்றி இருக்கிறார். அதனுடைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார். அது போலவே நான் வந்து நம்ம பெரியார் என்ன சொன்னார், அதுக்கடுத்து நான் சொன்னால் பெரியாரை பற்றி பேசியிருக்கிறார். பகுத்தறிவு பற்றி பெரியார் என்ன சொன்னார் அப்படின்னு பெரியார் அவராக சொன்ன வார்த்தையில் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அவர் என்ன இதனால் வரைக்கும் நான் நிறைய புத்தகங்களை, பெரியார் புத்தகங்களை படிச்சிருக்கேன். அப்புறம் அவராக சொன்ன வார்த்தை வந்து எனக்கு திரு நடராஜன் தான் அதில் எனக்கு கிடைச்சிது. அதில் சொல்லியிருக்காரு, பெரியார் பகுத்தறிவு என்ன அப்படின்னா, நம்மால் உணர இயலும், அறிவால் புரிந்து கொள்ள இயலும், சுயசிந்தனை வழியே உண்மையை அறிய உண்மையை அடைய இயலும். அப்படி ஒரு எண்ணம் தான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே, பேசுகிறீங்களா? Okay, right. So அப்போ பகுத்தறிவுனா என்ன? பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி போட்டு இவ்வளோ நாள் நம்ம பெரியார் என்ன சொன்னார்? இப்போ லாஜிக் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நாம் பகுத்தறிவு சொல்லி சொல்லுவோம், அதில் வந்து சொல்லுவோம். ஆனால் பெரியாரா சொன்ன பார்த்தீங்கன்னா, நம்மால் உணர இயலும், அறிவால் புரிந்து கொள்ள இயலும், சுயசிந்தனை வழியாக உன்னாலுடைய உண்மையை அறிய இயலும், அப்படி ஒரு எண்ணம் பற்றி என்ன, அப்படி ஒரு எண்ண பயிற்சி தான், அப்படிப்பட்ட ஒரு எண்ண பயிற்சி தான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அது என்ன சொல்ல போறாதான், நீ யார் சொல்லியும் நான் சொன்னால் நீ வந்து நம்ப வேண்டாம், அது நீயே ஒன்று சுய பரிசோதனை செஞ்சுப்பார். அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள், சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இத்தனை பிரச்சனை வராது சமூகத்தில். அடுத்தவங்களை சொல்லி கேட்கறதால பிரச்சனை வருது, அடுத்தவங்க சொல்லி நீங்க செய்யறதால பிரச்சனை வருது. நீயே சிந்திச்சுப்பார், உனக்கு வந்து அறிவு இருக்கு, நீ மனிதன், ஆரோக்கிய உடையவன், நீ சிந்திச்சு பாரு, உனக்கு சரியா பட்டுது அப்படியே செய்ய அப்படின்னு கேட்கறாங்க, சொல்றாங்க. வேற ஒன்றும் அவர் சொல்லல. அவர் வந்து நீ நான் சொல்றதா நீ பின்பற்றணும் அப்படின்னு என்னைக்கு அவர் சொன்னது கிடையாது. அதான் அது நீயா உனக்கு அறிவுடையவன், நீ சிந்திச்சு பார்த்து உனக்கு சரின்னு பட்டுதான் செயல்படு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இது மாதிரி அந்த இந்த எல்லா எல்லா சொல்லக்கூடிய 5 தத்துவங்கள், அதாவது 5 கோட்பாடுகள், 5 சிந்தனையாளர்கள் இந்த சமூகத்தை செதுக்கி இருக்கிறார்கள், சமூகத்தை பண்படுத்தி இருக்கிறார்கள். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெரியார் சிந்தனை வந்து 1951 தமிழ்நாட்டில் வந்து அரசாங்கத்தை அமைத்திருக்கு என்று சொல்லலாம். 51 இப்போ காமராஜர் வந்த காலத்திலிருந்தே பெரியார் சிந்தனையை ஒட்டி அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் தொடர்ந்து அதை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா, இந்த சமுதாயத்தை கட்டமைத்திருக்கிறது. சமுதாயத்திலே அவர்களுடைய கொள்கையை என்ன செய்திருக்கிறது, அமல்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த 5 சிந்தனைகளுமே. இவர் சொல்லக்கூடிய இது எல்லாமே அடிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் அது வந்து நீங்களை சிந்திக்க சொல்லுவது, பகுத்தறிவுடன் செயல்படுவது, சமத்துவத்தை போற்றுவது, அன்பை போற்றுவது, அன்பை பெருக்குவது, இது மாதிரி ஒரு சூழல் தான் என்ன அப்படின்னு சொன்னோம்னா அந்த வாழ்க்கை கட்டமைச்சு இந்த சமுதாயத்தினுடைய தத்துவங்கள் இந்த தமிழ் சமுதாயத்தை மென்மேலும் உயர்த்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சிறந்த கருத்துக்களை தனது பல்வேறு புத்தகங்களின் மூலமாக 3-4 புத்தகங்களை புத்தக பித்தனாக இருந்து எழுதி வெளியிட்டு தமிழச்சன் தமிழன்னைக்கு மகுடம் சூட்டியிருக்கின்ற திரு நடராஜன் அவர்களை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். உங்கள் பணி மேலும் வளர வேண்டும். இந்த தமிழ் சமுதாயத்திற்கு ஏன்னா காலந்தோறும் புத்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு திருக்குறள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை நிறுத்திட முடியுமா? அந்த திருக்குறளை மேலும் மேலும் ஆய்வு செஞ்சு சிறு சிறு துணுக்குகளாக கொண்டு போட்டால் தான் எல்லாருமே ஒன்றா சாப்பிட முடியாது. சிறு சிறு துணுக்களாக இது மாதிரி புத்தகங்கள் வந்துச்சு அப்படின்னா தான் ஏதோ ஒரு வகையில் அப்படி பேசும் பொழுதும் கேட்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் நம் மனதும் பண்படும், மனிதம் வளரும், அன்பும் சகோதரத்துவம் ஓங்கும் என்று கூறி அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. போக்குவரத்து மேலாளர் ஐயா பேசும்போது சொன்னாரு, தத்துவங்கள் தமிழை வளப்படுத்தி உள்ளது, தமிழை மேம்படுத்தி உள்ளது என்று. மேலும் பறை அடித்தால் பலரும் ஆடுவார், அதில் நான் மட்டும் விதிவிலக்கா, நானும் ஆடுவேன் என்று சொன்னார். பறையின் நாதம் செய்யும் மகத்துவம் அது. யாழ் வீணை இசைக்கும் போது மனதை மகிழ்விக்கும். யாழ் பரிணாம வளர்ச்சியில் மறைந்துவிட்டது, அதை மீட்டெடுக்க வேண்டும் என்பது ஆசிரியரின் ஆதங்கம் என்றும் உயிரின் ஓசையில் உயிரெழுத்துக்களின் வல்லமையை கூறியுள்ளார் ஆசிரியர். உறுப்புகளை இலக்கியத்தில் கொடுத்திருக்கிறார். யார் மனிதன்? அடுத்தவன் துன்பத்தில் பங்கு கொள்பவனே மனிதன். இப்படியெல்லாம் கூறி திருவள்ளுவர் கூறாத கருத்துக்களே இல்லை. திருமூலர், வள்ளலார், பெரியார் கூறிய பல கருத்துக்களை எடுத்து கூறி அருமையாக சிறப்பாக தலைமை உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகள் ஐயா.